ஹாய் ரக்கி ஏப்பா கிட்ட டான்ஸ் மச்சான் இவரே அடி ப்ரோ ப்ரோ இவரே ப்ரோ அக்கடை எனக்கு டிக்கெட் தானா நான் சர் புல்லி என்ன நான் பாத்து கிண்டனல்ல வா மக்களே நீ இவே என்ன சொல்றானோ நான் அந்த புல்லி வந்து மக்களே நான் அக்கா நான் அத்தை ஓகே நான் ரெசர் தரேன் சர் அங்க கிட்ட போறதுல அவரே ஆனா கூட பண்ணு அண்ணங்க சரி சித்தார் சினிமாவில் அவன் கிட்ட காய்ச்சி பெரிய மாட்டேன் புள்ளி அவன் மத்தியமா ஏ ஆனே காமடி ஒவ்வொன்னி அந்த

குச்சிட்டு சத நீங்க கை விட்டே நன்கு தனி விட்டு ஒக்தி அல்லது நானே நீனால நானும் எப்பா இப்போ தலை தீன் நான் அதுக்கு மக நான் தரீத்தீங்க நினை கேள்ப்பாங்க கேள்வி பண்ற அல்லல்லே நான் நக எப்பா நீங்க சத்தி மாதாட் பல கஷ்ட நன்க அல்ல கஷ்ட கொட்டிங்க நன்க ಹ್ಞೂ ನಾನವನು ಹೋಗ್ತಾನವ ಮಂಜಾಡ ಹತ್ತಾಗ ಇಲ್ಲಿ ಹೋಗಿಪ್ಪ ನಾವನು ಏ ಇಲ್ಲಿದ್ದ ನಂಗೆ ಹಿಡಿದು ಗ್ಯಾರಂಟಿ ಆಯ್ತು ನವನು ನೀನು ನಾವೊಂದು ಹೇಳೋ ಹೇಳ್ತೀನಿ ಅವನು ತಲೆ ಓಡಾಬಿಡಾತೀನಿ ನೀನು ಸುಮ್ಮನೆ ಎಸ್ಕೇಪ್ ಆಗುತ್ತೆ ಚಲೋ ಎಸ್ಕೇಪ್ ಆಗಿ ಕರ್ತನ ಮಾಡಿ ನಾ ಕಳ್ಳ ಕುಳ್ಳ ಎಲ್ಲ ನೋಡಪ್ಪ ಅವ್ ಏನು ಮಾಡ್ತೀಗ ಏನು ರೇಟ್ ಮಾಡ್ತೀನಿ ಹ್ಞೂ ಏನು ಮಾತಾಡ್ಬೇಕು ಏನಿಲ್ಲ ಮಾಡಿ ನಾನು ಸುಮ್ಮನೆ ಕಳ್ಸ್ಕೊಬಿಡ್ರಂತಂಗೆ ರವ ಇಲ್ಲ ನೀನು ತಲೆ ರವ ಆಗತ್ತಾ ನೀನು ರವ ಆಗಿ ಉಪ್ಪಿಟ್ಟು ಮಾಡಿ ಕೊಡ್ತೀನಿ ಅಂತ ಎಪ್ಪ ನೀ ಈಗ ನನ್ನ ತಲೆ ತೆರೆ ಸಕೈತೆ ಮತ್ತು ನೀನು ತಿನ್ಸೋದು ಬೇಡ ಏನು ಬೇಡ ನೀ ಬೇಕು ಅನ್ನೋದು ಬೇಡ ಅದು ನಿಂಗೆ ನಿಗೇನು ಮನಗಿಲ್ಲ ನಾನು ಅಷ್ಟು ಮಾಡಿ ಪುಣ್ಯ ಕಟ್ಕೋಪ್ಪ ನಾವು ನಾನು ಸದ್ಯಕ್ಕೆ ಬಿಟ್ಬಿಡಿ ಮುತ್ತೋದ ಮಾತ್ರ ನಾನು ಹಿಡ್ಕೊಳೆ ನೀನು ಬಿಡಾಕಿಂದ ಆ ತಂಡಪ್ಪ ಚೆನ್ನಾಗಿ ಬಿಡೋಣ ನೀವು ಮುಂದೆ ಹೋಗ್ಬೇಕು ನಾ ಈ ಕಡೆ ஏன்னா நான் ஃபுல்லாக மக்கள் பார்க்கல நான் இது பார்த்து நமக்கு இடத்த நம்ம இூட்டூன சப்ஸ்கிரைப் லைக் மாமெண்ட் மாடி சாக்கடி